முதல் வீடான திருப்பரங்குன்றத்துல இப்போ ஒரு பெரிய இஷ்யூவே போய்கிட்டு இருக்கு. இந்த ஜட்ஜிங் ஆர்டர் போட்டிருக்காரு. ஆனா கலெக்டர் ஆறு மணிக்கே வந்துட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுறாரு. மன்ற அவமதிப்புல வழக்குல ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களே ஆறு மணிக்கு பின்னாலதான் வந்து உத்தரவு போடுறாரு. அப்ப நீங்க அதுக்கு முன்னாலேயே இதை வந்து நிறைவேற்றக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க. ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ முருகனின் அறுபடை வீடுல முதல் வீடான திருப்பரங்குன்றத்துல இப்போ ஒரு பெரிய இஷ்யூவே போய்கிட்டு இருக்கு. இந்த வருஷத்துல இதோட ரெண்டாவது தடவை திருப்பரங்குன்றம்ல இப்படி ஒரு சம்பவமானது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு சைடு நீதிபதியின் உத்தரவு, இன்னொரு சைடு அதை ஏற்காத போலீஸ், அதை எதிர்த்து கலெக்டர் போட்ட ஆர்டர், அதுக்கு பின்னாடி கவர்மெண்ட் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. ஸோ இப்படி எல்லாமே கவர்மெண்ட்குள்ளேயே, அரசாங்கத்துக்குள்ளேயே, நம்ம ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய தூண்களுக்குள்ளேயே வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இந்த விஷயம் கிளப்பியிருக்கு. அப்படி திருப்பரங்குன்றம்ல என்ன நடந்தது, அந்த நீதிபதி அந்த ஆர்டர்ல என்ன சொல்லியிருக்காரு, இது எதனால ஆரம்பிச்சது, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to People Power. Welcome to People Power. நான் உங்க பிரபு. ஸோ நம்ம முதலே சொன்ன மாதிரி இந்த கார்த்திகை தீபத்தொட்டி திருப்பரங்குன்றமானது ஒரு பெரிய கலைபரத்துக்கு நடுவில் இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு அங்கே பிரச்சனை அப்படின்னா, நேற்று கலெக்டர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுற அளவுக்கு வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. பட் இது ஆக்சுவலி எதனால நடக்குது, இதுக்கு பின்னாடி என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இது எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராம ரவிக்குமார் அப்படின்ற ஒருத்தர், ஒரு ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர் வந்துட்டு நம்ம திருப்பரங்குன்றம்ல இருக்க முருகன் கோயில்ல இருக்க ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் கிட்ட வந்துட்டு அதுல இருக்க இஓ கிட்ட ஒரு லெட்டர் தராரு. இந்த மாதிரி வந்துட்டு இந்த மலை மேல ஒரு கல் தீபத்தூண் இருக்கு, அதுல வந்துட்டு கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு வந்துட்டு விளக்கேத்தணும். இந்த தீபத்தூணானது ரொம்ப பழமை வாய்ந்தது, இது பல வருஷமா ஏத்தப்படாம நிக்குது. ஸோ அதனால இந்த கார்த்திகை தீபத்துல அங்க ஏத்தணும் அப்படின்னு சொல்லி பெர்மிஷன் கேட்கிறாரு. அந்த பெர்மிஷன் ஆனது வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுது. ஸோ அடுத்த ஸ்டெப்பா ராம ரவிக்குமார் இந்த ரிஜெக்ஷன் ஆர்டருக்கு மேல வந்துட்டு ஹைகோர்ட்ல வந்துட்டு ஒரு கேஸ் போடுறாரு. இந்த கேஸ் ஆனது ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் முன்னிலையில விசாரணைக்கு வருது. ஸோ ஜி ஆர் சுவாமிநாதனும் இந்த கேஸை எடுத்தவர் இந்த கேஸை பத்தி ஃபுல் டீடைல்ஸ் எல்லாமே பார்த்துட்டு ரெண்டு சைடு தரப்பு, ரெண்டு வாதங்கள், அதாவது அரசு தரப்பு, அப்புறம் இதை சார்ந்த மித்த தரப்பினர், அதாவது இந்த தர்கா முஸ்லீம் அமைப்பு, அவங்களோட வாதங்கள் எல்லாத்தையுமே கேட்டுட்டு அந்த இடத்த பர்சனலா அவரே போய் இன்ஸ்பெக்டும் பண்ணிட்டு ஒரு தீர்ப்பு போடுறாரு கடந்த ஒன்னாம் தேதி. அதாவது இந்த இடத்துல வந்துட்டு விளக்கேத்துறதுல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, அதனால வந்துட்டு ஹெச்ஆர்என்சி அதிகாரிகள் இங்க வந்து விளக்கேத்துறதுக்கான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு போடுறாரு. இந்த ஜட்மெண்ட்டை நம்ம லேட்டரா டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஸோ அப்படி ஒரு தீர்ப்பை போட்டுறாரு. ஸோ மூணாம் தேதி கார்த்திகை தீபம், அதாவது நேத்து வந்து கார்த்திகை தீபம் அப்படின்றதுனால இந்த கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு அவங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அதாவது இந்த ஜட்ஜு போட்ட ஆர்டரை நிறைவேற்றுறதுக்காக எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல அப்படின்னு ஃபீல் பண்ண இந்த பெட்டிஷனர், அதாவது ராம ரவிக்குமார் அவர்கள், மூணாம் தேதி காலையில மதுரை நீதிமன்ற கிளையில திருப்பி ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் முன்னாடி வந்துட்டு ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுறாரு. அதாவது ஒரு நீதிபதி போட்ட ஆர்டரை நிறைவேற்றல அப்படின்னா அந்த நீதிபதி கிட்ட தான் அந்த கண்டெம்ட் பெட்டிஷன் வரும். ஸோ அந்த பெட்டிஷன் ஆனது திருப்பி ஜி ஆர் சுவாமிநாதன் கிட்ட வருது. ஸோ ஜி ஆர் சுவாமிநாதன் இந்த பெட்டிஷனை வந்து ஹியர் பண்றதுக்கு எடுக்கிறப்போ அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, மூணாம் தேதி ஆறு மணி வரைக்கும் எங்களுக்கு டைம் இருக்கு, ஆறு மணிக்கு தான் கார்த்திகை தீபமான விளக்கு ஏற்றணும், அதனால இந்த பெட்டிஷன் இப்போ என்டர்டெயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து இதுக்காக ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது இன்னும் நேரம் இருக்குன்னு சொல்றதுனால இந்த கேஸை ஒத்தி வைக்கிறார். ஸோ ஆறு மணிக்கு திருப்பி ஜட்ஜ் இந்த கேஸை எடுத்து இதுக்கான நடவடிக்கைகள் என்ன எடுத்து எடுத்துட்டீங்களா, அந்த இடத்துல விளக்கு ஏற்றப்பட்டதா அப்படின்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப ஜி ஆர் சுவாமிநாதன் ஆறு அஞ்சுக்கு இந்த கேஸை எடுத்து அதுல ஒரு தீர்ப்பு பிறப்பிக்கிறாரு. State government and its authorities, அதாவது மாநில அரசும் அவங்களோட அத்தாரிட்டிஸும் வந்துட்டு இந்த நீதிமன்றம் போட்ட தீர்ப்பை நிறைவேற்றாததுனால நான் இந்த மனுதாரர், அதாவது இந்த ராம ரவிக்குமார் அவர்களுக்கும் அவர் கூட ஒரு பத்து நபர் இந்த தேவையான பொருட்கள் எல்லாம் மலையில எடுத்துட்டு போய் இந்த தீபம் ஏத்துறதுக்கு வந்துட்டு பெர்மிஷன் தரலாம். ஸோ அதுக்காக பாதுகாப்பா இந்த கோர்ட்டை பாதுகாக்கிற சிஐஎஸ்எஃப், அதாவது மத்திய படை வீரர்கள் செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் வந்து நான் கூட அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு. ஸோ அங்க போன ராம ரவிக்குமாரும் இந்த நீதிமன்ற உத்தரவு வாங்கிட்டு அங்க போன அந்த மனுதாரரும் அவர்களோட தரப்பும் அங்க போறப்ப போலீஸ் வந்து மேல அனுமதிக்க மறுத்துறாங்க. அதுக்காக அவங்க என்ன காரணங்கள் சொல்லப்படுறாங்கன்னா, கலெக்டர் வந்து இங்க ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவை போட்டுட்டாரு, மேல போய் விளக்கேத்த விடல அப்படின்னு உடனே இங்க வந்து ஒரு கலவரம் மாதிரி வந்து சுச்சுவேஷன் இருந்ததுனால கலெக்டர் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு போட்டதுனால நீங்க வந்து மேல போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க, ஒரு நீதிமன்ற உத்தரவு இருந்தும். இப்ப இந்த ஜஸ்டிஸ் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களோட தீர்ப்புன்றது இப்ப வந்து ஒரு பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. அதாவது இங்க நான் இந்த ரெண்டு நாளா சமூக ஊடகங்கள்ல பாக்குறேன், ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை கொடுக்குறாரு, அதை ஏற்க மறுத்து செயல்பட மறுக்கிற ஒரு அரசாங்கம், அந்த அரசு இயந்திரம், இந்த ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. இதுல எங்க இருந்து மதம் மதம் சார்ந்த விஷயங்கள் வந்தது அப்படின்னு எனக்கு தெரியல. இது எல்லாத்துக்கும் மேல ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்துட்டு நம்ம வந்துட்டு அதை வந்துட்டு பத்தி பேசலாம், அதை பத்தி வந்துட்டு நம்ம ரிவ்யூ பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், அதெல்லாம் சரி. பட் ஆனா ஒரு ஜட்ஜை இப்ப வந்து உடனே வந்து ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது ரொம்ப ஒரு கேவலமான விஷயமா இருக்கு. ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒரு நீ ஜஸ்டிஸ் தர்றாரு அப்படின்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மட்டும் தான் பார்க்கணும். இப்ப எப்படி கேள்விகள் திரும்புது அப்படின்னா, ஜி ஆர் சுவாமிநாதன் யாரு, அவர் வந்து இன்ன மதத்தை சேர்ந்தவர், அவர் வந்து இன்ன வந்துட்டு ஜாதியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி கேள்விகள் இப்ப அப்படி திரும்ப ஆரம்பிக்குது. இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு படியா போய் ஒரு சில தற்கூரிகள் யூடியூப் சேனல் அப்படின்ற பேர்ல இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்துட்டு இருக்கிற வேர்டிங்ஸ் மட்டும் வச்சுக்கிட்டு இது வந்து தவறு, இது வந்து சரி, இவர் வந்து அப்படி சொல்லிட்டாரு, இவர்னாலதான் இங்க பிரச்சனையே வருது அப்படின்ற அளவுக்கு எல்லாம் பேசுறாங்க. அந்த அளவுக்கு இங்க என்ன நடந்துருச்சு அப்படின்றது வந்து எனக்கு தெளிவாவே தெரியல. இதுல பாதிக்கப்பட போற நபர்கள் அப்படின்னு சொன்னா நம்ம முஸ்லிம் சகோதரர்கள் தான். ஏன்னா அங்க ஒரு மேல தர்கா இருக்கு, அவங்க மதமும் அங்க இருக்கிறதுனால அவங்க தான் இதுல பாதிக்கப்பட போறாங்க. பட் ஆனா எந்த ஒரு முஸ்லீம் அமைப்பினரோ இல்ல எந்த ஒரு முஸ்லீம் நபருமே வந்து இதுக்கு எதிராக வந்து ஒரு வழக்கோ இல்ல இதுக்கு எதிராக ஒரு அப்பீலோ தொடுக்காத நேரத்துல ஹெச்ஆர்என்சி, அதாவது கோயில்களை, இந்து கோயில்களை பாதுகாக்க வேண்டிய ஹெச்ஆர்என்சிக்கு இதுல இன்னும் அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ இன்னும் வலிக்குது அப்படின்றதுதான் எனக்கு புரியல. அதை எதுக்கு இந்த விளக்கை ஏத்த விடாம அரசாங்கம் போலீஸை வச்சு இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க அப்படின்றது எங்களுக்கு புரியல. ரெண்டு மதம் சார்ந்தவர்கள் அடிச்சுக்கிட்டா அங்க வந்துட்டு ஒரு மத பிரச்சனை வருது நீங்க சொல்றதுல ஒரு லாஜிக் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா அங்க இன்னொரு மதத்தினரே இல்ல. ஒருத்தர் ஆர்டர் வாங்கிட்டு அங்க போறாரு, எங்க விளக்கை ஏத்துங்க அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் ஆர்டர் கொடுத்துருக்கு அப்படின்னு. ஆனா இங்க பிரச்சனை வந்துரும் அப்படின்னு சொல்லி அதை போலீஸ் எதுக்கு தடுக்கிறது? இதுக்கும் மேல அந்த உத்தரவுல வந்துட்டு அந்த நீதிபதி நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல ஜி ஆர் சுவாமிநாதன் ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்காரு, பத்து நபர்கள் மேல போய் விளக்கேத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த பத்து பேரை விட்டா மட்டும் அங்க என்ன பிரச்சனை ஆயிட போகுது? ஏன் போலீஸ் அது மித்த நபர்களை தடுத்து நிறுத்த முடியாதா? ஏன் அப்ப அந்த அளவுக்கு நீங்க சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியாத நிலைமையில நீங்க இருக்கீங்கன்னு அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பல கேள்விகள் வந்து அரைஸ் ஆகுது. ஸோ இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு மேல அவசர அவசரமா ஹெச்ஆர்என்சி சார்பா ஒரு அப்பீல் போடப்படுது. அந்த அப்பீலானது இன்னைக்கு விசாரணைக்கு ஒரு டிவிஷன் பெஞ்ச் முன்னாடி வந்துட்டு விசாரணைக்கு வருது. அதாவது ஜெயச்சந்திரன், ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அண்ட் ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில இருக்க ஒரு டிவிஷன் பெஞ்ச் முன்னாடி விசாரணைக்கு வருது. அந்த டிவிஷன் பெஞ்சுமே ரெண்டு தரப்பு வாதங்களையும் வந்து கேட்டுட்டு இந்த அப்பீலை வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு கேவலமான எண்ணத்துல தான் வந்துட்டு இதை போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி அந்த பெஞ்சானது வந்து தீர்ப்பு கொடுத்துருது. அந்த தீர்ப்புல ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் கொடுத்த தீர்ப்புல வந்து என்ன அப்சர்வ் பண்றாங்க அப்படின்னா, ஒரு ஜட்ஜிங் ஆர்டர் போட்டிருக்காரு, ஆனா கலெக்டர் ஆறு மணிக்கே வந்துட்டு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுறாரு. அப்ப ஆறு மணிக்கு கரெக்டா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடணும்னா அதுக்கு முன்னாடியே நீங்க பிளான் பண்ணிட்டீங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட போறீங்கன்னு. ஏன்னா திடீர்னு வந்து பேனாவை எடுத்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர்னு எழுதிட முடியாது இல்லையா? அதுக்கு முன்னாடியே ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடணும்னா கலெக்டர் வந்துட்டு கன்சர்ன் லா என்ஃபோர்ஸ்மெண்ட், அதாவது போலீஸ் கிட்ட இருந்து ஒப்பீனியன் வாங்கணும், எதனால என்ஃபோர்ஸ்மெண்ட் போடணும், என்ன நடக்குது அங்க பிரச்சனை, எதனால நம்ம ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாகணும்ன்றதுக்காக ஒரு ரிப்போர்ட் போடணும். ஸோ அப்படின்றப்ப இது எல்லாமே முன்கூட்டியே நீங்க முடிவு பண்ணி கரெக்டா ஆறு மணிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் உத்தரவு போட்டிருக்கீங்க. ஆனா இந்த நீதிமன்ற அவமதிப்புல வழக்குல ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களே ஆறு மணிக்கு பின்னாலதான் வந்து உத்தரவு போடுறாரு. அப்ப நீங்க அதுக்கு முன்னாலேயே இதை வந்து நிறைவேற்றக்கூடாதுன்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்க. ஸோ அப்படிதான் நீங்க செயல்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டை கழுவி ஊத்தி அந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. இப்ப இந்த கேஸ் ஆனது, அதாவது ஜி ஆர் சுவாமிநாதன் நேற்று ஒரு உத்தரவு போட்டாரு இல்லைங்களா? ஸோ அதுக்கு மீறி வந்துட்டு கம்ப்ளைண்ட்ஸ்க்கு இன்னைக்கு போட்டிருந்தாரு. அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை இன்னைக்கு எடுத்தவர் கமிஷனர் ஆஃப் போலீஸும் இஓ எல்லாத்தையுமே வந்துட்டு வீடியோ கான்ஃபரன்சிங்ல அப்பியர் ஆக சொல்லி இன்னைக்கு இரவு ஏழு மணிக்கு வந்துட்டு அங்க விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லி திருப்பி ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறார். ஆனா இன்னைக்கு வரைக்கும், அதாவது இப்ப சுச்சுவேஷன் வரைக்குமே அங்க வந்துட்டு விளக்கு ஏத்தப்பட உடலை. இதுல போலீஸ் ரொம்ப வந்து உறுதியா இருக்காங்க, அங்க விளக்கை ஏத்த விட மாட்டோம் அப்படின்றது.
இங்க எனக்கு இன்னும் இன்னொன்னு புரியல அப்படின்னா, அரசாங்கம் அப்படின்றது வந்துட்டு எல்லாத்துக்கும் சமமானது. ஸோ எல்லாத்துக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாம எந்த மதத்தினர் எந்த ஜாதியினர் அப்படின்னு பார்க்காம எல்லாத்துக்கும் நடுநிலையா இருக்க வேண்டியதுதான் அரசாங்கம். ஆனா இங்க என்ன நடக்கப்படுது அப்படின்னா, மைனாரிட்டி அப்படின்ற ஒரு போர்வையில இங்க ஒரு மெஜாரிட்டி அப்படின்ற ஒரு மக்களோட உரிமைகள் பறிக்கப்படுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த விளக்கு தூணானது ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்பிலே தெளிவா சொல்லியிருக்கு, இந்த விளக்கு தூணானது தர்காக்குள்ள இல்லை. ஏன் இன்ஃபேக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல அங்க கொடுக்கப்பட்ட, அதாவது வெள்ளக்காரர் கோர்ட்டுனால கொடுக்கப்பட்ட அந்த இடத்துலயே வந்து சொல்லியிருக்கு, நெல்லித்தோப்பு, தர்கா, அதுக்கு போகும் பாதை, இந்த மூணு மட்டும்தான் அவங்களுக்கு சொந்தம், மித்த எல்லாமே வந்துட்டு முருகன் கோயிலுக்கே வந்து சொந்தமானது அப்படின்னு. ஸோ அப்படி தர்காவோ தர்காவோட அமைப்பு சார்ந்த எந்த ஒரு இடத்துலையுமே இல்லாத விளக்கு தூண்ல இங்க விளக்கு ஏத்துறதுல வந்துட்டு என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படின்றது எனக்கு புரியவே இல்லை. இதுக்கும் மேல ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கொடுத்த தீர்ப்புல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல இதே மாதிரி ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்திருக்கு. அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங்ல வந்து தர்கா மெம்பர்ஸும் எல்லாருமே வந்து உட்காந்து முடிவு பண்ணப்பட்டது விஷயம் தான். அந்த இடத்துல வந்துட்டு எங்க தர்கால இருந்து பதினஞ்சு அடி தள்ளி நீங்க வந்துட்டு எங்க வேணாலும் வந்து விளக்கேத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஆர்டிஓ முன்னிலையில நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு போர்ஷனுமே இந்த ஜட்ஜ்மெண்ட்ல அவர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி போட்டிருக்காரு. அதே மாதிரி இதே சேம் ரெக்வஸ்ட் நைன்டீன் நைன்டி ஃபோர்ல வைக்கப்படுது ஹைகோர்ட் கிட்ட. இந்த மாதிரி இதே மாதிரி விளக்கேத்தணும், இந்த விளக்கு தூண்ல இந்த கல் தூண்ல விளக்கேத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்வஸ்ட் வைக்கப்படுது. அன்னைக்கு ஹைகோர்ட்டுமே வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்துட்டு, இன்னும் கார்த்திகை தீபத்துக்கு ஒரு சில நாட்கள் இருக்கிறதுனால இந்த தீர்ப்பை வந்துட்டு இப்போதைக்கு அங்கே ஏற்ற முடியாது, அதுக்கான நெசசரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ண முடியாது. பட் ஆனா இனி வரும் காலங்களில் தேவஸ்தானமும் கோயில் நிர்வாகமும் சேர்ந்து வேற எந்த இடத்துல வேணாலும் அதே மாதிரி இந்த கல்தூண் உட்பட வேற எந்த இடத்துல வேணாலும் வந்து விளக்கேத்துறதுக்கு பெர்மிஷன் கொடுக்கலாம், பரிசீலனை பண்ணதுக்கு அடுத்து அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில எங்கேயுமே எந்த பிரச்சனையுமே வராதப்ப இங்க மத நல்லிணக்கத்தை பாதுகாத்துட்டோம் அப்படின்னு சொல்லி மார்த்தட்டிக்கிறதுக்கு இங்க எதுக்கு யார் அலையிறா அப்படின்றதான் எனக்கு ஒண்ணுமே புரியல. இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு சைடுனா, ரெண்டு மதத்துக்கு நடுவுல சண்டையே கிடையாதுங்க. இங்க எதுக்குங்க சண்டை வந்துரும் சண்டை வந்துரும் சண்டை வந்துரும்னு சொல்லியே நீங்க ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றீங்க. சம்பந்தப்பட்ட அமைப்பினரோ சம்பந்தப்பட்ட மதத்தினரோ யாருமே எந்த ஒரு அப்பீலுக்குமே போகாதப்போ அரசாங்கம் எதுக்கு வந்துட்டு ஒரு மக்களோட கோரிக்கையை வந்து நசுக்க பாக்குது? இதனால யாருக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்க போகுது? இது எல்லாத்துக்கும் மேல ஒரு ஒரு மிகவும் ஒரு கேவலமான விஷயம் என்னன்னா, ஒரு ஹைகோர்ட் நீதிபதி போடுற ஒரு உத்தரவுக்கு இங்க ஒரு மதிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு கேவலமான விஷயம் இங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்புறம் எதுக்கு வந்து நம்ம நாட்டுல நீதித்துறைன்னு அப்படின்னு ஒண்ணு இருக்கு? நீதித்துறை சொல்றதை கேட்டு நடக்கிறதுக்கு தான் வந்துட்டு எக்ஸிகியூட்டிவ்ஸ், அதாவது அரசு அதிகாரிகள்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ஆனா போலீஸ் வந்து இங்க பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஜட்ஜு போடுற ஆர்டரை வந்து மதிக்க முடியாது அப்படின்றாங்க. ஸோ இன்னொரு தரப்புல நீங்க நியூஸ் சேனல் எல்லாத்துலயும் பார்க்கலாம், அந்த மனுதாரர்கள் போய் அந்த ஆர்டரை கொடுக்குறப்ப அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து சொல்றாரு, இதுக்கு மேல அப்பீல்லாம் இல்லையா, நாங்க அப்பீல்லாம் போவோம் அப்படின்னு. ஆனா அவரு சட்டம் படிச்சுதான் அதிகாரி ஆயிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா அவருக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல, ஒரு ஆர்டர் இருக்கும் போது அதுக்கு மேல எந்த ஒரு ஸ்டேவோ இல்லை எக்ஸ்பிரசிவா ஒரு ஆர்டர் இல்லாத பட்சத்துல இந்த order is in still operation, இந்த ஆர்டர்ல சொன்னதை நீங்க வந்து நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றது அவருக்கு தெரியுமா இல்லையா அப்படின்னு தெரியல.
ஆனா நம்ம மட்டும் போனோம்னு வச்சுக்கோங்களேன், உன்கிட்ட கோர்ட் ஆர்டர் இருக்கா அப்படின்னு கேட்டுற வேண்டியது. ஆனா இப்ப கோர்ட் ஆர்டரோட போனா நான் செய்ய மாட்டேன்னு சொல்ல வேண்டியது. அப்ப போலீஸோட டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் இதுல இருந்து கிளியரா தெரியுதா? இதுக்கு பின்னாடி இன்னொரு பெரிய அரசாங்கம் இந்து கோயில்களையும் இந்து கோயில்களை பராமரிக்கிறதுக்கு மட்டுமே இருக்கிறதா ஹெச்ஆர்என்சி. ஆனா அந்த ஹெச்ஆர்என்சி இஓன்னு அந்த இருக்காரு பாத்தீங்களா, அந்த ஆள் வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னா, போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரு. கோர்ட்டுக்கு வந்து நீ அப்பியர் ஆகணும்னா அதுக்கும் வரல. கடைசியில வீடியோ கான்ஃபரன்ஸ்ல தான் அவர் அப்பியர் ஆகுறாரு. அப்ப பாத்துக்கோங்களேன், அப்ப எந்த அளவுக்கு வந்து இங்க அரசு அதிகாரிகள் வந்து ஒரு நோக்கத்தோட இருக்காங்க அப்படின்னு. இங்க இந்த மதம் தான் பெருசு, அந்த மதம் தான் பெருசு அப்படின்னு நம்ம பேசவே போறது கிடையாது. ஏன்னா எல்லாரும் ஒண்ணுதான், மதங்களானது ஒண்ணு, கடவுள்கள் தான் வேறு அப்படின்றத நம்புறது தான் நான். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல இங்க ஒரு மதத்தினரோட ரெக்வஸ்ட்டை ஏற்கிற பட்சத்துல இங்க என்ன நடந்துற போகுது? இது யாருக்காக இந்த விஷயங்கள் செய்யறாங்க, எதுக்காக இந்த விஷயங்கள் செய்யறாங்க? இவங்களே வேணுக்குனே வந்துட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்கி இங்க ஒரு பிரச்சனை நடக்குது, இங்க ரெண்டு மதத்தினரும் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு காட்டணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்றது நான் நினைக்கிறேன். பட் ஆனா இந்த கேஸ் ஆனது இன்னும் முடியல. ஏன்னா நாளைக்கு காலையில திருப்பி இது கம்ப்ளைண்ட்ஸ்க்கு போடப்பட்டது. ஸோ அதனால இப்போ வரைக்கும் நடந்த அப்டேட்ஸ் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். இதுக்கு மேல இந்த கேஸ்ல என்ன நடக்குது அப்படின்றத நான் மீண்டும் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருத்தர் வஞ்சிக்கப்படுறாங்களா, இங்க வந்து ஒரு உரிமை மறுக்கப்படுகிறதா அப்படின்றத தெளிவா கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நீங்க எங்க தர்ற ஆதரவு தான் எங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் போட வைக்கிறதுக்கு தர ஊக்கம். Thanks for வாட்சிங். PeoplePower always.